சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு. இதுதான் நம்ம ஒரு ஏக்கரில் மக்காச்சோளம் போட்டிருந்த வயலுங்க. ஓரங்களில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எப்போவுமே இந்த மாதிரிக்கு முயல்கள் அணில்களோட தொந்தரவு இருக்கத்தான் செய்யும். ஆனால் அந்த தடவை கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. எந்த அளவுக்கு அப்படின்னா, அந்த வயலில் தெற்குப்புறம் கடைசியில் இருக்கிற அந்த ஒரு நேரம் ஃபுல்லாக சொல்லி முடிஞ்சிச்சு. அதுக்கடுத்து இந்த ரெண்டாவது நிறையிலையும் பாதி பாதின்னு இதில் இந்த ரெண்டு பாதி அடுத்த ஒரு பாத்தி விட்டு அடுத்து அப்படியே குறைய குறைய இதில் சாப்பிட்டு முடிச்சிருச்சு. அதுக்கு அடுத்த பாத்தியில் நிறையில வரங்க ஃபுல்லாக மேற்க இதில் வரணும் அப்படியே உடை கூட இப்போ முயல் தான் ஃபுல்லாக சாப்பிட்டு போய்கிட்டே இருக்குது. பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு கடிச்சு போட்டிருக்குது அப்படிங்கிறது. என்றைக்கு அரசு தரப்புலேருந்து இந்த மாதிரிக்கு முயல்களை வேட்டையாடக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அன்னையிலேருந்து இந்த மாதிரிக்கு முயல்கள் பயிர்களை சேதப்படுத்துறது அதிகமாகிக்கிட்டே இருக்குது. அதுவும் இந்த முக்கியமாக அந்த சோளம் மக்காச்சோளம் போட்டோம்னா ரொம்ப அதிகங்க. அதுக்கப்புறம் சீனியரக்காய் பயிர் போட்டோம்னா அதுலேயும் நிறையா சாப்பிட்டு போயிடுது. அதுக்கு அடுத்த தொந்தரவு என்னென்னு பார்த்தீங்கன்னா காட்டு பன்றிகள் தாங்க. ஃபுல்லாக எப்படி நடந்து போயிருக்கு பார்த்தீங்களா? ஏன்னா மக்காச்சோளத்துக்கு அந்த ஸ்மெல்லுக்கு நிறையாவே காட்டு பன்றிகள் வயலுக்கு வரத்தான் செய்யும். நிறையா சாப்பிட்டு போயிடும். எந்த அளவுக்கு வயலை சுற்றி சுற்றி அலையுதுன்னு பாருங்க. இரவு நேரத்தில் யாரும் தனியாக அந்த சைடு யாரும் வந்துட்டிங்கன்னா கண்டிப்பாக காட்டு பன்றி தாக்குதலுக்கு உள்ளாகக்கூடும். இதெல்லாம் நேற்று புதுசாக அணில் இந்த முயல்கள் வந்து சாப்பிட்டு போனதுங்க. நைட் நைட் அது பாட்டுக்கு வந்து ஃபுல்லாக அப்படியே சாப்பிட்டு தண்டை மட்டும் கடித்து சாப்பிட்டு இலைய போட்டு போயிடுது. பார்க்கவே வயித்தெரிச்சலாக இருக்குது, என்னடா போட்டு ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறது. காட்டு பன்றி ஃபுல்லாக கிளச்சி உள்ளே ஏதோ இது கிழங்கு மாதிரி சின்ன கிழங்கு ஏதோ இருந்திருக்கும் போல், அதை ஃபுல்லாக தோண்டி எடுத்து சாப்பிட்ருக்குது. இத்தனைக்கும் நாங்கள் இருக்கிற இடத்துக்கும் மலைப்பிரதேசம் இல்லை காட்டு பகுதிகளுக்கு அருகில் இருக்குது அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. ஆனால் அந்த மாதிரிக்கெலாம் இல்லைங்க. நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து 40 கிலோமீட்டர் மேற்க போனால் தான் மலை, இந்த மேற்கு தொடர்ச்சி மலையே ஆரம்பிக்குது. இவ்வளோ தூரம் இது வரைக்கும் காட்டுப்பன்றிகள் வந்ததே இல்லை. போன வருஷத்தில் கடந்த ஒரு 2 வருஷமாகவே காட்டுப்பன்றிகள் தொந்தரவு அதிகமாக தான் இருக்குதுங்க. எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குதுன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் குழி தோண்டி போட்டுருது. சின்ன சின்னதாக அங்கனைக்கு அங்கே குழி தோண்டி கரெக்டான இடம் இருக்கான்னு பார்த்துக்கிட்டு இருக்குது. கடைசியாக பக்கத்து ஊரில் ஒரு ஆளை காட்டுப்பன்றி தாக்கியிருக்கவே செய்யுது. காலில் நல்லா ஒரு காயம். அதுக்கடுத்து இப்போது நான் என்றைக்கு வாங்க போகிறோம்னு தெரியலை. நேரம் கெட்ட நேரத்தில் வயலுக்கு அதிகமாக சுற்றிக்கிட்டு அலையிறேன். என்ன பண்ணுறது, பயிரை சுற்றி பார்க்கணும், எதுவும் இருக்கணும், இருந்தால் பற்றி விட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரிக்கு தான். நம்ம பயிரை காப்பாற்றுறதுக்கு நம்ம ஏதாச்சும் பண்ணி ஆகணும்ல. கம்பி வேலி போட்டாலும் ஒன்றும் பண்ண முடியாது. இதெல்லாம் நேற்று காட்டுப்பன்றிகள் நேற்று வந்து ஒடிச்சு போட்டது. சொன்னேன்ல, இந்த கருதில் இப்படி கருது வர ஆரம்பிச்சிருச்சுனாலே ஃபுல்லாக கடித்து சோலி முடிச்சிருது. இது அவ்வளோதான், ஒடிஞ்சிருச்சு. இது இன்னும் ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்த இதில் தூக்கி இப்படி வச்சுட்டு ஹோப் நல்லா இருக்கும்னு நம்பிக்கையோடு இருக்க வேண்டியதுதான்.
இன்னும் இங்கே வெளியே இருந்து பார்த்தாலே இந்த அளவுக்கு இதாக இருக்குது. இன்னும் உள்ளே போய் பார்த்தோம்னா தெரியும் எங்கெங்கே உடச்சி போட்டிருக்கு என்ன ஏதுன்னு. ஏன்னா இந்த தடவை தெற்கு முக்கில் தான் பயிர் பூ மொதல் பூ வெடிச்சிருக்கு. எந்த சைடு மொதல் பூ வெடிக்கோ அதை தகுந்த மாதிரிக்கு விளைச்சல் இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த தடவை தெற்கு மூலையில் வெடிச்சிருக்கு. விளைச்சல் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கருதுகள் எல்லாமே மேலே வந்துருச்சு. பால் கருதுகள் அடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த பால் கருது ஸ்மெல்லு பட்டுச்சுனாலே kaattu panni அதிகமாக வயலுக்கு வர ஆரம்பிச்சிருங்க. விளைநிலங்களுக்குள்ளே புகுந்து இந்த அளவுக்கு காட்டுப்பன்றிகள் பாடாப்படுத்துது. அரசு தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்க, காட்டுப்பன்றிகள் அந்த மாதிரிக்கு காட்டுப்பிரதேசம் மலைப்பிரதேசங்களுக்கு தள்ளி இருக்கிற தூர நிலங்களில் வந்துச்சுன்னா ஃபாரஸ்ட் ஆஃபீஸ்கிட்ட சொல்லி நீங்கள் அதை சுடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் ஃபாரஸ்ட் ஆஃபீஸருக்கு ஃபோன் பண்ணோன்னா அவங்க நீங்கள் காட்டுப்பன்றி வரும்போது எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள் வாரோம் அப்படிங்கிறாங்க. நாங்கள் ஃபோன் பண்ணி அவங்க வர்றதுக்குள்ளேயுமே அது பாதி வேலையை காட்டிட்டு போயிடுதுங்க. என்ன பண்ணுறது? இப்படி இருந்தால் எப்படி விவசாயம் பார்க்குறது, என்ன பண்ணுறது? இந்தியாவோட முதுகெலும்பே விவசாயம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் விவசாயிகளுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வருது. அதுக்கு ஏதாச்சும் சொல்யூஷன் கொடுங்கன்னா அது சொல்யூஷன் இல்லை. நிரந்தர தீர்வாக இதுக்கு முன்னே என்னென்னா, பக்கத்து ஊர்களில் வேட்டைக்கு வருவாங்க. எல்லோரும் நான் எங்கள் ஊர் பசங்களும் வேட்டைக்கு போவாங்க. வேட்டைக்கு போகிறதுனால அந்த முயல்கள் தொல்லையும் கம்மியாக இருந்தது, காட்டுப்பன்றிகள் தொந்தரவும் அதிகமாக இருந்துச்சு. ஏன் சொல்லப்போனால் மலைப்பிரதேசங்கள்லேயும் காடுகளுக்குள்ளேயும் போய் வேட்டையாடுறது தான் இந்திய வனவிலங்கு சட்டப்படி தப்பு அப்படின்னு சொன்னால் கூட, இந்த மாதிரிக்கு சாதாரண சமவெளி பகுதிகளில் அதுவும் விளைநிலங்களுக்குள்ளே போகிற இந்த மாதிரியான உயிரினங்களை வேட்டையாடுறதுல என்னை பொறுத்த வரைக்கும் தப்பே இல்லைன்னு தாங்க சொல்லுவேன். இந்த நாட்டு உயிரினங்களை காப்பாற்றணும், நாட்டு ஆடு நாட்டு சேவல்லாம் பாதுகாக்கணும்னு சொல்கிறாங்க. ஏன் இந்த நாட்டு நாய்களையும் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க? மற்ற இடங்கள்லாம் நாட்டு நாய்கள் வந்து வெறுமனே காவலுக்கு மட்டும்தான் பயன்படுத்துவோம். எங்கள் ஏரியாவில் நாட்டு நாய்கள் முழுக்க முழுக்க பயன்படுத்துகிறது பூராமே வேட்டைக்காகத்தான். அப்படிப்பட்ட நாட்டு இனங்கள் நாய்களை வேட்டைக்காக பயன்படுத்துகிறத வேட்டையாட விடாமல் வீட்டில் சும்மா கட்டி போட்டு காவலுக்காக வச்சு அழகு பார்க்க முடிஞ்ச வரைக்கும் காட்டுப்பகுதிகளில் விவசாயம் பண்ணுறதுக்கு சரி, முடிஞ்ச வரைக்கும் காட்டுப்பகுதிகளில் வேட்டையாடுறதுக்கு தடை விதித்தா கூட சரிங்களா. ஆனால் அந்த மாதிரி சமவெளி பகுதிகளில் காட்டுப்பன்றிகள் தொந்தரவு இருக்குது அப்படிங்கிறப்போ அதை வேட்டையாடுறதுக்கு அரசு அனுமதி கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப இல்லாமல் மிஞ்சி மிஞ்சி போனால் என்னங்க, 4 எண்ணம் வரும், அவ்வளோதான். அதுக்கு மேலெல்லாம் ஒன்றும் இராது. ஒரு 4 காட்டுப்பன்றிகள் இருந்துக்கிட்டு தான் மொத்த பயிரையும் மிதித்து சமட்டி வம்பாக்குது. முடிஞ்ச வரைக்கும் விவசாயிகள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து அரசுக்கு ஒரு கோரிக்கை வைப்போம். சமவெளி பகுதிகளில் வர்ற காட்டுப்பன்றிகளையோ முயல்களையோ வேட்டையாடுறதுக்கு அனுமதி கொடுத்தா அந்த பயிர்கள்லேருந்து ஏற்கனவே பயிர்களில் அந்த இந்த மாதிரிக்கு பூச்சி தொந்தரவு, வளர்ச்சி சரியில்லை, அந்த மாதிரிக்கு 1008 பிரச்சனைகள் இருக்குது. பத்தாத வரைக்கும் இப்போது அந்த மாதிரிக்கு kaattu pandri முயல்கள்னு சொல்லி வந்து அதோட வாலுக்கு அதுவும் தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருந்தால் அவ்வளோதான். இன்னும் பத்தாத வரைக்கும் அணில்களும் ஏறி இந்த மாதிரி கதிர்கள் வச்சதை கதிர்களை சாப்பிட ஆரம்பிச்சிடும். இவ்வளோ உயரத்துக்கு மக்காச்சோளம் வளர்ந்துருக்குது, கிட்டத்தட்ட 6 அடிக்கு இருக்குது. ஆனால் கருது பாருங்கள், ஒரே கருது தான். அவ்வளோ வளர்ச்சி உயரத்துக்கு வளர்ந்தும் ஒரு கருது தான் வரும். அப்படி இருக்கிறப்போ இதை காப்பாற்றுறதுக்கு, நல்ல ஒரு விளைச்சல் எடுக்கிறதுக்கு வேட்டையை தடை பண்ணாமல் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். என்னோடய கருத்து அதுதான் நான் சொல்லுவேன். உங்களுக்கு வேறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம், அது என்னன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ பற்றின ஏதாவது கருத்துக்கள் இருந்துச்சுனாலும் கீழே சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு விவசாயிகள் எல்லோரும் ஒன்றா சேர்ந்துருந்தோம்னா கண்டிப்பாக அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்குங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களோட நம்பிக்கை அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இதே மாதிரி வீடியோஸ் நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.